தொடு சாமி, ஒரு வேளை தொடு. ம், என்ன பண்ணுதுப்பா?
இது கால் வந்து கொ- கொஞ்சம் தண்ணி நிறையா வருதுங்க.
எந்த இடத்துல?
ஃபுல்லாகவே.
சரி
அதாவது நான் நடக்கும்போது மட்டும் தண்ணி இதாகுது.
சரி.
நடக்கும்போதுனா முதல்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சீ வடிஞ்சிட்டு இருந்து ரத்தம் நிறையா வரும்.
முதல்ல எப்படி இருக்கும்ப்பா? சரி, என்ன கட்டிக்கோங்கப்பா.
தண்ணி ஃபுல்லாகவே, அதாவது கவருக்குள்ளேயே தண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா நிற்கும்.
சரி, வை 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 வச்சுட்டு அவர் போடு துணியை சுற்றிட்டு.
சரி,
இப்பெல்லாம் கவர் புடி.
பிடிங்கம்மா பிடிங்கம்மா, அவர் பிடிங்கம்மா. இந்த அம்மானால் தாங்கி பிடிக்க முடியல.
இல்லை இல்லை, நான் பிடிச்சி
பிடிங்க பிடிங்க.
நான் பிடிச்சிக்கிறேன். கொடு.
போடுங்க. அம்மா புடிச்சுக்கிறேன், போடு.
ரெண்டு கையில் போடு, ரெண்டு கையில் போடு.
ரெண்டு கையில போடு, அம்மா புடிச்சுக்கிறேன்.
இப்போ ஃபஸ்ட்டு அந்த துர்நாற்றம் மாதிரி இருந்தப்போ அதெல்லாம் இல்லை இல்லைப்பா?
ஆ, அது அந்த அளவுக்கு இல்லை இப்பெல்லாம்.
ஆ இல்லை, அவ்வளோவுக்கு இல்லை.
ரொம்ப இல்லை.
ரொம்ப அதிகமாக ஸ்மெல் வர்றதில்லைங்க.
சரி, அது அப்படியே காஞ்சி வந்துட்டு இருக்குது. குழியெல்லாம் மேவி இருக்குப்பா.
ம், மேவிருச்சு.
ம்.
ஈரத்தை கீழே போடு.
பிடிங்கம்மா பிடிங்க.
நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
இப்போ முதல்ல இருந்த வலி இல்லை இல்லை சங்கரு?
இல்லை, முதல்ல இருந்த வலி அந்த அளவுக்கு இல்லைங்க.
தூக்கம் நல்லா வருதுல்ல?
ஆ, தூக்கம் நல்லா வருதுங்க.
ஏன் அப்போ தூங்க மாட்டேங்கிற?
தூக்கம்தான் எந்நேரம் தூங்கிட்டே கிடக்கிறேன்.
எல்லாரும் தூங்கிட்டே தான் இருக்குது.
தூங்க மாட்டேங்கிறான். நீங்கள் தூங்கிட்டு இருக்கேன் தூங்கிட்டு இருக்கேன் நேற்று சொன்னதுலேருந்து அவன் ஆழ்ந்த தூக்கத்துக்கே போகல.
ம்.
ஆ,
ஆ.
தூங்கி இப்படிங்கிறான், அப்படியே எழுந்திரிச்சுக்கிறான்.
ஆ. நாங்க பார்க்கும்போதெல்லாம் தூங்கிட்டே தான் இருக்கிறோம். எழுப்புனா, போம்மா நான் தூங்கிட்டே இருக்கிறேன், நீ போம்மா அப்படின்னு.
அந்த தூக்கம் இல்லைங்க.
ஆ.
அவனாவே கேளுங்க, ஏப்பா நீ ஆழ்ந்த தூக்கம் தூங்கிட்டு இருக்கியா?
இல்லைங்க.
ம்,
தூங்குற கொஞ்ச நேரம் கழிச்சு.
எந்நேரம் செல்லு நோண்டிக்கிட்டு இருக்கிறதாச்சு,
ஆ.
யார்?
அப்புறம் எப்படிங்க?
ம்.
சரி சரி, பேசாதீங்கம்மா, விடுங்கம்மா விடுங்கம்மா. ஆட்டோக்கு போயிடுவா அப்படிம்மா, கவலைப்படாம. அதான் இவனுக்கு சரி பண்ணி வெளியே வந்தானா ஆறாயிரம் பேர் வர்றாங்களாமாம்மா. அந்த ஆறாயிரம் பேர் எதுக்கும்மா வர்றாங்க?
தெரியலைங்களே.
அதுதான்
இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது பார்க்க வர்றாங்களோ?
என்னமோ அப்படியே தான் இருக்கும் போல.
ஆ
என்னையும் அப்படித்தானே சோதிச்சு பார்த்ததுங்கய்யா.
ஆ
எங்கிட்ட கேக்குற மாதிரி கேட்டு போட்டு சோதிச்சு போட்டு என்னையும் நக்கல் பண்ணிருச்சுங்கய்யா.
ம் ம் அதான் உலக மக்கள்.
அப்பா நம்ம போய் வடை சாப்பிடலாம்.
என் பேர் ஹரிசங்கருங்க.
வடை வடை வேணுமா
ஊருங்க
ஊர்
பிஸ்கெட் வேணுமா?
அப்பா அப்பா
மயில்கிளிங்க.
உனக்கு என்ன வேணும்?
என்ன தொந்தரவுங்க?
கோயம்புத்தூர் மாவட்டங்கய்யா.
உனக்கு என்ன வேணும்? வடை வேணுமா பிஸ்கெட் வேணுமா?
கால் வலது காலில் வந்துட்டு ஒரு சின்ன கொப்பளம் மாட்டம் வந்ததுங்கய்யா.
அப்பா மந்திரிக்கிட்டும் அண்ணாவுக்கு.
ம்
அது அடியில் ஃபுல்லாக சீ பிடிச்ச மாதிரி ஆகி
ம், மந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்ம
ம்
ஆப்ரேஷன் பண்ணி ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணி விட்ருக்காங்கய்யா.
போய் சாப்பிட்லாம். அப்பா
ம்
அது இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சதை வளர்ந்துட்டே இருக்குங்கய்யா.
மந்திரிக்கிட்டும் சாமி. அங்கே பாரு, அண்ணனுக்கு ஒரு கால்.
ம்
ம்,
கொஞ்சம் தண்ணி வந்துட்டுருக்குது.
இப்போ முதல்ல இருந்துக்கு எப்படி இருக்குது சங்கர்?
முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கய்யா.
எப்படி பரவாயில்லன்னு சொல்கிறீங்க?
முதல்ல வந்து ரொம்ப ஆழமாக இருந்ததுங்கய்யா குழி.
சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் வந்து சமமாகி ஐயா நூற்றுக்கு வந்து அறுபது பர்சன்டேஜெல்லாம் ஆயிடுச்சுங்க.
இப்போ நூற்றுக்கு எவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குப்பா?
இன்னும் கொஞ்சம் சதை மட்டும் நல்லா வளர்ந்ததுன்னா
சரி
ம், அண்ணா பாவம் பாவம்.
நான் நல்லாவே ஊனி நடக்க ஆரம்பிச்சிருவேங்க.
சரி. நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களை வர சொல்லியிருக்கானுங்க.
ஆமாங்கய்யா.
நீங்கள் வெள்ளிக்கிழமைக்குள்ளே இடையில ஒரு ரெண்டு நாள் வர வரணுமாங்களாமாங்க. உங்களுக்கு எப்பப்போ அவைலபிள் இருக்குங்க?
ஐயா வெள்ளிக்கிழமை தம்பி ஃப்ரீயாக தான் இருப்பாங்கய்யா.
மந்திரிக்கிட்டும்.
சரி, அந்த ரெண்டு நாளில் நீங்கள் இடையில இந்த வாரத்தில் வரணுங்களாமாங்க. அது எதுக்காக வரணும்னா உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் ஊசியாட்டம் குத்துதுங்களாம்மா.
சரிங்க.
பார்த்து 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 ஒரு சில நேரத்தில் லேசாக எரிச்சலாக அப்படியே மின்னலாட்டம் மின்னுதுங்களாம்மா. அப்படி இருக்குங்களா?
ஆமாங்கய்யா.
அதனால் ரெண்டு தடவை வர சொல்கிறானுங்க.
சரிங்க.
அது எப்பப்போ உங்களுக்கு அவைலபிள் நீங்கள் தான் சொல்லணுங்க சார்.
புதன் வியாழன் சேர்த்து வரலாங்க.
ம் சரி வாங்க. அப்போ தொடர்ந்து வர மாதிரி வருது அப்படி தானுங்க.
அவன் அது அவன் என்ன சொல்கிறான்னு தெரியல.
அவன்லாம் வரமாட்டானுங்க, அவன் வரமாட்டான்.
ஞாயிற்றுக்கிழமை வந்தா ஞாயிற்றுக்கிழமை வந்தா ஓட்டிட்டு
நீ தான் ஓட்டிகிட்டு வரணும் பார்த்துக்க.
ம்.
நீ தான் அங்கே மைல்கல், கோயம்புத்தூர் மைல்கல்லேருந்து நீ தான் ஆட்டோ ஓட்டிகிட்டு வரணும். ஏன்னா உங்கள் இன்னொரு தம்பியை கூட்டிகிட்டு தான் நீங்கள் வரணும். இவன் சிவகுமார் வரமாட்டான்.
அவன் அவன் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஃப்ரீயாக இருப்பாங்க.
அப்போ இவன்கிட்ட போய் பேசுங்க போ.